CBI விசாரணை மிகவும் கடுமையாக போய்கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் எண்ணெய் சட்டியில போட்டு தவெக தலைவர்களை CBI வறுத்தெடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் நம்ம இதுல சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. மூன்றாவது நாளாக கிடுக்குப்பிடி விசாரணை போய்கொண்டிருக்கிறது. இதுல 10 கேள்விகளை தவெகவினரை நோக்கி CBI முன்வைத்திருக்கிறது. இந்த கேள்விகள் இதனுடைய பின்னணியை நமக்கு பார்த்தாலே மிக பெரும் அதிர்ச்சிகள் நமக்கு காத்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனா தவெக கட்சியினுடைய எதிர்காலம் விஜய் அவர்களுடைய எதிர்காலத்தையே தீர்மானிக்கிறது போல இந்த கேள்விகள் இருக்கிறது என்கிறது தான் மிக மிக முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அப்படி என்ன கேள்விகள் கேட்டார்கள், இதனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில நம்ம பேச போகிறோம். CBI விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகு தவெக கட்சியினர் இதை மிகப்பெரிய வெற்றியாக கொண்டாடினாங்க, பட்டாசு வெடிச்சாங்க, இனிப்பு கொடுத்தாங்க. ஆனா இப்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய CBI விசாரணை அவ்வளவு இனிக்கக்கூடியதாக இல்லை. இன்னும் சொல்ல போனா அவர்கள் எதிர்பார்த்ததை விட மிக மிக கடுமையாக இந்த விசாரணை போய்கொண்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல்கள்லாம் வெளியாயிட்டு இருக்கு. ரெண்டாவது நாள் விசாரணை முடிந்து இன்னைக்கு மூன்றாவது நாள் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விசாரணையில தான் இவங்க எதிர்பார்க்காத பல்வேறு கேள்விகள் கேட்கப்படுகிறது. வழக்கமா CBI இந்த விசாரணைக்கு போயாச்சுன்னு சொன்னா கிடப்புல போடுவாங்க, அப்புறம் பார்த்துக்கலாம், மக்களும் இந்த கரூர் சம்பவத்தை மறந்துடுவாங்க, பிரச்சனையை மறந்துடுவாங்க, நம்ம நம்முடைய தேர்தல் வேலைகளை பார்க்கலாம் அப்படிங்கிற நினைப்புல தான் தவெக கட்சியினர் இருந்தாங்க. எப்படியாவது மாநில அரசனுடைய இந்த விசாரணை வளையத்துக்குள்ளாலேருந்து நம்ம தப்பிச்சிட்டா போதும், மத்திய அரசாங்கம் modi அரசாங்கம் நம்மளை காப்பாற்றும் அப்படிங்கிற எண்ணம் தான் இவர்களுக்கு இருந்தது. அதற்கு என்னென்ன வேலைகளை மத்தியில் உட்கார்ந்து அவர்கள் பண்ணணுமோ, டெல்லியில் உட்கார்ந்து செய்யணுமோ அந்த வேலைகள்லாம் செஞ்சாங்க. அதனுடைய அடிப்படையில் தான் இந்த விசாரணை, CBI விசாரணை எந்த உலகத்திலையும் இருக்காத அளவில் ஒரு ஸ்பெஷல் விசாரணை, அதாவது CBI விசாரிக்கும், அதை கண்காணிக்கிறதுக்கு ஒரு குழு அஜய் ரஸ்தோகி அவர்களுடைய தலைமையில் இப்படிதான் இந்த விசாரணை போய் கொண்டிருக்கிறது. இந்த விசாரணையில 10 கேள்வியை CBI அதிகாரிகள் முன் வச்சிருக்கிறாங்க. ஒன்னொன்னா அந்த கேள்விகளை நம்ம பார்ப்போம். இந்த கரூர் கூட்டத்திற்கு எந்தெந்த மாவட்டங்களிலிருந்து தொண்டர்கள் வந்தார்கள், வரவழைக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா கரூர் சம்பவத்தை பொறுத்தளவில் மிகப்பெரிய ஜனத்திரள், அந்த ஜனத்திரள் நெருக்கடி காரணமாகத்தான் இந்த சம்பவம் நிகழ்ந்தது. அப்போ கரூர் மாவட்டத்தில் கூட்டத்தை வச்சுட்டு நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டத்திலேருந்தெல்லாம் மக்களை கூப்பிட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இதில் தொக்கி நிற்கிறது தான் நம்ம இதில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது மாதிரி ரெண்டாவது, விஜய் அவர்கள் சென்னையிலிருந்து கிளம்பி நாமக்கல் வந்து கரூர் வாரதுக்கான திட்டத்தை வகுத்தது யார்? அவர் எப்படி வருவார், எங்க எத்தனை மணிக்கு வந்து சேருவார் அப்படிங்கிற திட்டங்களை போட்டு கொடுத்தது யாரு அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே நமக்கு தெரியும், வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற ஆதவ் அர்ஜுனாவினுடைய அமைப்பு தான் விஜய் அவர்களுடைய இந்த திட்ட ஏற்பாடுகளை பண்ணாங்க. அந்த ஈவென்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட், இங்கே எத்தனை மணிக்கு வரணும், எங்கே பேசணும், எந்த இடத்துல எப்படி வந்து அவர் செயலாற்றணும் அப்படிங்கிற திட்டமிடுதல்கள்லாம் இதனுடைய பின்னணியில் இருக்குது. அப்போ இவர்கள் தான் இதற்கு காரணம் அப்படிங்கிற தெளிவை பெறுறதுக்காகத்தான் இந்த கேள்வி வந்து முன்வைக்கப்படுகிறது. மூன்றாவது கேள்வியாக, 3 மணிக்கு விஜய் அவர்கள் கரூருக்கு வருவார் அப்படின்னு சொல்லப்பட்ட பிறகு, இல்லை அவர் 12 மணிக்கு வந்து பேசுவார் அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் பேசினார் அந்த நிகழ்ச்சிக்கு முந்தின தினம். அப்ப இதை சொல்றதுக்கு சொன்னது யார்? இதனுடைய திட்டமிடுதல்ல என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம இதில் பார்க்க வேண்டியது இருக்கு. ஏற்கனவே வந்து இவர்கள் பொது வெளியில இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு, பிரச்சனைக்கு பிறகு பேசுறது பார்த்தீங்கன்னு சொன்னா, நாங்கள் 3 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் தான் டைம் வாங்கியிருந்தோம். அப்போ 7 மணிக்கே வந்துட்டார் விஜய் அவர்கள், அது எப்படி குற்றமாகும் அப்படிங்கிறத வந்து பேசுறார். இப்போ 12 மணிக்கு வருவான்னு சொல்லி தான் மக்கள் எல்லாம் கூட்டினாங்க. அதுவும் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து பேசினாரு. அதனுடைய அடிப்படையில் தான் காலையிலேருந்தே மக்கள் காத்திருந்து இந்த மாதிரியான சிக்கலுக்கு உள்ளாகி தண்ணீர் இல்லாமல் உடல் உபாதைகளை கழிக்க முடியாம இப்படிப்பட்ட சிக்கலுக்கும் நெருக்கடிக்கும் உள்ளானாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அது மாதிரி விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது ஆம்புலன்ஸ் வந்தது. இந்த ஆம்புலன்ஸ் வந்ததை ஏற்கனவே ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்ததை விஜய் அவர்களுக்கு தெரிவிச்சிருந்தீங்களா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் பேசிட்டு இருக்கும்போது ஆம்புலன்ஸ் வருது. அவர் வந்து என்னப்பா நம்ம கொடியை கட்டி வச்சுட்டு வராங்க, சரி சரி அதை விடுங்க அப்படின்னு சொல்லி அப்புறமாக சொல்றாரு. அப்போ நம்ம வாகனம் தான் வருது உள்ளால, இப்படி மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க ஆட்கள், அவர்களை தூக்கிட்டு போறதுக்கு வண்டி வந்திருக்கு அப்படிங்கிற தகவல் விஜய்க்கு சொல்லப்படவில்லையா அப்படிங்கிற கேள்வியோடு தான் இந்த கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. ஏன்னா மிக மிக முக்கியமான கேள்விகளாக இருக்கு ஒவ்வொரு கேள்வியுமே. இந்த கேள்வியில இவர்கள் என்ன பதில் சொல்லுவாங்க, அதனுடைய அடிப்படையில் அடுத்தடுத்த கேள்விகள் வந்து கேட்கப்படும். இதுல எல்லாமே உண்மை இருக்கு. நம்ம பொது வழியில என்னென்ன கேள்விகள் இருக்கிறதோ அந்த கேள்வியை தான் CBI இவர்களை நோக்கி வச்சிருக்கிறாங்க. இவர்கள் என்ன பதில் கொடுப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சது. வெளியில ப்ரெஸ் மீட்ல பேசுறது மாதிரியே அங்க பேசுறாங்களா, இல்லைன்னா முறையான சரியான பதிலை கொடுக்குறாங்களா? சரியான பதில்னா என்ன பதிலை கொடுப்பாங்க? அதுக்கு ஒரு பதிலே இல்லை. ஏன்னா எல்லா குற்றத்தையும் செய்தவர்கள் இவர்கள் தான்.
அரசு தரப்புல நம்ம குற்றம் சொல்லலாம், இல்லைன்னு இல்லை. ஆனால் ஒரு கூட்டத்தை நடத்தும் போது அதை ஒழுங்காக திட்டமிட்டு சரியாக நடத்தணும், மக்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் தான் முதல்ல அதை திட்டமிடணும். ஆனால் அப்படிப்பட்ட எந்த திட்டமுமே இவர்களுடைய கையில் இருக்கலை. இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு நடத்தப்பட்ட கூட்டங்களை பாருங்க, சரியாக முறையாக சரியான நேரத்திற்கு வந்து அப்படி வந்து விஜய் வந்து நடத்திட்டு இருக்கிறார். அப்போ கரூருக்கு முன்னால நாமக்கல், அதற்கு முன்னால நடத்தப்பட்ட அந்த கூட்டங்கள்ல குறிப்பிட்ட நேரத்திற்கு விஜய் அவர்கள் ஏன் வரல? அப்போ அதற்கு பின்னால இருக்கக்கூடிய நோக்கங்கள் என்ன, காரணங்கள் என்ன? இயல்பாக அரசியல் கட்சி தலைவர்கள் வாரத்துல தாமதம் ஏற்படும், அது சகஜம்தான். ஆனா இங்க திட்டமிட்டே இந்த தாமதம் உருவாக்கப்பட்டது என்கிற அடிப்படையில தான் இந்த கேள்விகள் எல்லாமே முன்வைக்கப்படுது. இந்த கூட்டத்துல பங்கேற்றவர்கள் மயக்கம் அடைஞ்சு விழுந்த பிறகு அந்த வாகனத்திலிருந்து தண்ணீர் தூக்கி வீசுறாங்க. தண்ணீர் தூக்கி வீசின பிறகும் விஜய் அவர்கள் ஏன் பேசினார்? ஏன்னா மக்கள் மயக்கம் போட்டு விழுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. தெரிந்ததனுடைய அடிப்படையில தான் அந்த வாகனத்திலிருந்து தண்ணீர் பாட்டில தூக்கி வீசுறாங்க. தண்ணீர் பாட்டில தூக்கி வீசின பிறகு அந்த நிலைமையை சமாளிக்கக்கூடிய அளவில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து அதை வந்து கட்டுப்படுத்தி இருக்கலாம், சரி பண்ணியிருக்கலாம். 41 உயிர்கள் பலியாவதை தடுத்திருக்கலாம். குறைந்தபட்ச உயிரிழப்போடு இந்த விஷயம் வந்து முடிஞ்சிருக்கும். ஆனால் மயக்கமடைஞ்சு விழக்கூடிய நபர்களை பார்த்து தண்ணீர் பாட்டில் எடுத்து வீசின பிறகும் இவர் ஏன் பேசுறாரு, ஏன் பேசினாரு அப்படிங்கிற கேள்வியை CBI வந்து கேட்குறாங்க. இது மிக மிக முக்கியமான ஒரு கேள்வி. அப்போ தான் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த செய்தியை வந்து வாசிச்சிடணும், எவன் செத்தாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் விஜய் அவர்கள் செயல்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிற கேள்விதான் இதுல வந்து இருக்கு. கரூர்ல இவ்வளவு கூட்டம் வரும் அப்படிங்கிற விஷயத்த மனசுல கொண்டு கருதி காவல்துறையினர் வந்து வேற இடம் உங்களுக்கு மாற்று இடம் தரலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொன்னாங்களா? இல்லைன்னா முன்கூட்டியே நீங்க வந்து இந்த இடம் போதும், ஏற்கனவே 2 நாட்களுக்கு முன்னால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்கு கூட்டத்தை சிறப்பாக நடத்திட்டு போனாரு, இந்த இடம் போதும் அப்படிங்கிறத நீங்க சொன்னீங்களா அப்படிங்கிற கேள்விகள் வந்து கேட்கப்படுகிறது. இதுல அரசு காவல்துறை அதை குற்றப்படுத்தியும் அவர்கள் சார்பாகவும் இந்த கேள்வி வைக்கப்படுகிறது. இந்த கேள்வியை பொறுத்து காவல்துறையினரிடத்துல நிச்சயமாக வந்து CBI வந்து கேள்விகளை அடுக்குவாங்க, அது உண்மை. அது மாதிரி இந்த கூட்டம் வந்திருந்த போது நாமக்கல்லேருந்து விஜய் அவர்கள் வந்தார். விஜய் அவர்கள் வந்து ஒரு 50 அடிக்கு முன்னாலேயே நீங்க இங்க இருந்தே பேசுங்க அப்படின்னு சொல்லி காவல்துறையினர் சொன்னாங்க. காவல்துறையினர் சொன்ன பிறகும் இல்லை இல்லை நாங்கள் உள்ளால போய் தான் பேசுவோம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தது யாரு, அதை சொன்னது யாரு அப்படிங்கிற கேள்விகளை வந்து முன் வச்சிருக்கிறாங்க.
ஏன்னா காவல்துறையினர் சொல்றாங்க, ஏற்கனவே அமுதா IAS அவர்கள் வந்து கொடுத்த பேட்டியில அவர்கள் கொடுத்த விளக்கத்திலேயே சொல்றாங்க, கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்கு, ஏற்கனவே ஒரு பின்னால ஒரு படையை விஜய் அவர்கள் கூட்டிகிட்டே வராரு, இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு அலையாக மாறித்தான் மக்கள் வந்து மயக்கம் போட்டு விழுந்தாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் பேசுறதுக்கு முன்னாலே மயக்கம் போட்டு விழக்கூடிய காட்சிகள் வந்து ஆரம்பம் ஆயிருச்சு. அப்போ இது போய் நெருக்கி இன்னும் சூழலை வந்து மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாக்கி தான் இத்தனை நபர்கள் வந்து இறந்திருக்கிறாங்க. அப்போ முன்கூட்டியே நீங்க இந்த இடத்துல பேசுங்கன்னு சொன்ன பிறகு யாரு இல்லை இல்லை அங்கதான் உள்ளால போய் தான் பேசணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தது யார் அப்படிங்கிற கேள்வி வந்து முன்வைக்கப்படுகிறது. ஏன்னா 41 உயிர்கள் போனதற்கு இது மிக மிக முக்கிய காரணம். சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு மக்களுடைய பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டு இங்க இருந்தே பேசி முடிச்சிருந்தான்னா இவ்வளவு பெரிய சிக்கல் உருவாகி இருக்காது அப்படிங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய பார்வையாக இருக்கிறது. அது மாதிரி 12 மணிக்கு விஜய் வருவார் என அறிவிக்கப்பட்ட பிறகு இரவு 7 மணிக்கு வந்தார். கரூர்ல 12 மணிக்கு வந்துருவார்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் முந்தின நாள் சொன்னாரு. அந்த செய்தி தான் பரவலாக்கப்பட்டது. அதற்கு பிறகு ராத்திரி 7 மணிக்கு வர்றதுக்கு என்ன காரணம், இத்தனை மணி நேரம் தாமதத்திற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. நமக்கு தெரியும், நாமக்கல்ல வந்து 8:45க்கு தலைவர் பேசுவார் அப்படின்னு சொல்லி புஸ்ஸி ஆனந்த் எல்லாம் அறிவிச்சாச்சு. ஆனால் தலைவர் வந்து சென்னையிலேருந்து புறப்பட்டதே 8:30 மணிக்கு தான். அப்போ தான் பல் விளக்கி குளிச்சு எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறார். அப்போ இதற்கு பின்னால மக்கள் காத்திருப்பாங்க, அது வரைக்கும் நமக்கு லாபம், மக்கள் கூடிட்டே இருப்பாங்க, வந்து கையசைச்சிட்டு போகலாம், இல்லைன்னா 4 வார்த்தை பேசிட்டு போகலாம். அது மட்டும்தான் இவருடைய நோக்கமாக இருக்குது. இந்த காத்து கிடக்கிறவன், ராத்திரியை வந்து விஜய் விஜய்ன்னு சொல்லி கொண்டாடிட்டு இருக்கிறவன், ஒரு தடவை பார்த்தா போதும்னு சொல்லி நினச்சிட்டு வாரவன், இவனை எல்லாம் எந்த அளவிற்கு இவர்கள் மனசுல நினைச்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற பார்வை தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. வெறும் புழுக்கள் போல நம்மளை பார்க்குறாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து இதுல எழும்பியிருக்கு. அந்த நோக்கத்துல தான் இந்த விஷயத்தை வந்து இவர்கள் வந்து கேட்குறாங்க. அப்போ இந்த கேள்விகளை அடுக்கும் போதே நமக்கு தெரியுது, இந்த கேள்விகளுடைய பின்னணியில சிபிஐக்கு இருக்கக்கூடிய எண்ணம் என்ன, இவர்கள் என்ன பதிலை சொல்லுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெள்ள தெளிவாக வெளியாகிறது. அது மாதிரி இந்த தொண்டர்கள் கூடுறதையும் அதையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு நியமிக்கப்பட்ட பொறுப்பாளர்கள் யார் யார், காலையிலேருந்தே மக்கள் வந்து கூடிட்டு இருக்கிறாங்க. கூடுனவங்களை ஒழுங்குபடுத்துறதுக்கு எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்கும் பார்க்கறதுக்காகவும் அங்கே தண்ணீர் கொடுக்கறதுக்காகவும் ஏற்பாடு என்ன செய்யப்பட்டது, அதற்கான பொறுப்பாளர்கள் யார் யார் அப்படிங்கிற கேள்விகளை கேட்குறாங்க. இந்த விஷயங்கள்ல தான் விஜயும் தவெக கட்சியும் மாட்ட போறாங்க.
அப்படிப்பட்ட எந்த ஒழுங்கு நடவடிக்கையும் செய்யவில்லை. அப்படி செய்திருந்தா சின்ன அளவில் அவர்கள் செய்திருப்பாங்க. ஏன்னா இறந்தவர்கள் வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல், சுவாசம் விடுறதுக்கு வழி இல்லாமல் தான் பலரும் வந்து மூச்சு திணறி செத்து போயிருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மையாகுது. அது மாதிரி கடைசியான கேள்வி, மிக மிக முக்கியமான கேள்வி, கூட்டத்தை பெரிதாக காட்ட வேண்டும் என்பதற்காகவே இந்த தாமதம் திட்டமிட்டு நடத்தப்பட்டதா? அதாவது காலையில் 8:45 நாமக்கல் வருவார், 12 மணிக்கு கரூரில் வருவாருன்னு சொல்லப்பட்ட பிறகும் இவ்வளோ தாமதமாக விஜய் வந்திருக்கிறாரு. 7 மணிக்கு பிறகு கரூரில் வந்து பேசியிருக்கிறாரு. அப்போ கூட்டத்தை கூட்டணும் அப்படிங்கிற நோக்கத்தில் மட்டும்தான் இவ்வளவு தாமதம் திட்டமிட்டு நடத்தப்பட்டதா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி. நீங்க இந்த 41 நபர்களுடைய இறப்பிற்கு பின்னால இருக்கக்கூடிய ஒற்றை காரணமாக, பல்வேறு விஷயங்களை நம்ம அடிக்கிட்டு போகலாம், ஒற்றை காரணமாக இருப்பது இந்த விஷயம்தான். தாமதிக்கணும், கூட்டம் சேரட்டும், சேர்ந்த பிறகு நம்ம போய் பேசலாம் அப்படிங்கிற மாதிரியான மனநிலை தான் இந்த பிரச்சனைக்கு மிக மிக முக்கிய காரணம். இப்போ CBI வந்து இவர்களை அதள பாதாளத்திற்கு தள்ளிவிட்டிருக்கிறது. இதிலிருந்து இவர்கள் மீண்டு எழுவார்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு முன்னால இருந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் தான் தெரியும் இந்த விசாரணை எப்படி பயணிக்கிறது. விஜய் அவர்களை நிச்சயமாக இன்னும் சில நாட்களில் CBI கூப்பிட்டு விசாரிக்கும். விசாரிக்கும் போது கூட யாரும் இருக்க மாட்டாங்க. ஒருவேளை அனுமதித்தால் அவருடைய வழக்கறிஞர் மட்டும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதில் பல்வேறு உண்மைகள் வெளிவரும். எதையும் பொதுவெளியில் பேசுகிற மாதிரியோ இல்லைன்னா பேசாமல் இருக்கிறது மாதிரியோ கடந்து போய்விட முடியாது. சிபிஐயினுடைய கேள்விகளுக்கு நிச்சயமாக விஜய் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அதனுடைய ஒரு தொடக்கமாகத்தான் இந்த கேள்விகளையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. சரி, இதுல இன்னொரு அரசியல் காரணம். இப்படி செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில், அதாவது எலெக்ஷன் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில இந்த செய்திகள் வர்றது யாருக்கு லாபம், யாருக்கு நட்டம், இதில் இருக்கக்கூடிய அரசியல் கணக்குகள் என்ன அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு. இது நிச்சயமாக திமுகவுக்கு சாதகமான ஒரு விஷயமா தான் இப்போ போயிட்டுருக்கு. அதே நேரத்தில் இந்த கேள்விகளை வைத்து, CBI விசாரணையை வைத்து விஜய் அவர்களை நெருக்கி அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளால கொண்டு வர்றதுக்கான வேலைகள் நடக்கிறதா அப்படிங்கிற கேள்வியும் நமக்கு எழுந்திருக்கிறது. நெருக்குதல் தாங்க முடியாம ஒப்புதல் அளிச்சாச்சுன்னு சொன்னா பாஜக கூட்டணிக்குள்ளால இவர் போவாரா, அதற்கான ஏற்பாடா இது அப்படிங்கிற கேள்வியும் நமக்குள்ளால இருக்கிறது. என்னன்னா சிபிஐனுடைய விசாரணை வழக்கமாக இப்படி இருக்கும். இந்த செய்தியை வெளியில கசிய விடுறது தான் இதுல முக்கிய விஷயமாக நம்ம பார்க்கிறோம். செய்தியை கசிய விடுறதன் மூலமாக ஒரு நெருக்கடியை தவெக கட்சிக்கு ஏற்படுத்துறதுக்கு ஒரு திட்டமிடுதல் இதனுடைய பின்னணியில இருக்கிறதாக நம்ம பார்க்கிறோம். வரக்கூடிய நாட்கள்ல தான் தெரியும் இது யாருக்கு சாதகம் பாதகம் அப்படிங்கிறது. அடுத்தடுத்து விசாரணைகள் நிச்சயமாக நீண்டு கொண்டு போகும். இன்று மூன்றாவது நாளாக விசாரணை போய்கொண்டிருக்கிறது. இந்த விசாரணையுடைய தொடர்ச்சி எப்படி நீள்கிறது, நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.